அரிமதுரஜாபஹஸ்தாம் அபரிமிதாலத்து உணர்வு நீர் பாய்ச்சி வளர்ப்பார் கொடி போத்தருள் கொடுத்த மலர்கற்பகமே. எழிலாய் சொல் மழலை ததும்பு பசுங்குதலை சோலை கிளியே உயிர் துணையா தோன்றா துணைக்கோர் துணையாகி நின்று பாரசாந்த பெருவழியில் துரியம் கடந்த பரநாத மூலஸ்தலத்து முளைத்த முழு முதலே முத்தம் தருகவே முக்கச்சுடர்க்கு விருந்திடும் மும்முலையாய் முத்தம் தருக. ஒற்றுமையிலே போற்றி வாழ்ந்தவன் ஒற்றுமை திருந்தடி கொண்ட.
உயர்வென்று மனிதன் போற்றி வந்தவனே. கந்தா கடம்பா கதிர்வேலா, கலியுகம் காக்கும் கதிர்வேலா, உந்தன் மலரடி தொழுதிடவே சரவண பவனே அரோகரா.
நிர்வாகம் சார்பாக மனமார் இந்த விழா இனிதே சிறப்புடன் துவங்கி இடைவிடாமல் நடைபெற, நல்ல நிறைவு பெற மனமார்ந்து வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் உதவி ஆணையர் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். 25ஆம் ஆண்டு வெள்ளி விழா மலர் வெளியீடு விழா இப்போ ஆரம்பிக்கிறது. சுவாமி ரமானந்த சுவாமி அவர்கள் முதலில் மலரை இந்து சமய உதவி ஆணையாளர் திரு ரமணிகாந்தன் அவர்களும் வழங்குவார். அறநிலையத்துறை முன்னாள் தலைவர் திரு தங்கமுத்து அவர்கள், திருச்செங்கோடு சங்ககிரி சராபரச சங்க தலைவர், பஸ் உரிமையாளர் சங்க செயலாளர் திரு RVR லோகநாதன். அடுத்ததாக அருள்நெறி வார வழிபாட்டு திருக்கூட்ட தலைவர் திரு தியாகராஜன் ஐயா. அடுத்ததாக அருள்நெறி வார வழிபாட்டு திருக்கூட்ட செயலாளர் திரு ராஜேஸ்வரன்.
இந்த நிகழ்ச்சிக்கு மூல காரணமாக இருக்கின்ற PVIL நகை மாளிகையின் உரிமையாளர் திரு கிருஷ்ணாவேல் அவர்களுக்கு சுவாமிகள் அவர்கள் 105ஆம் ஆண்டு அந்த புத்தகத்தை வழங்குவார்கள்.
வந்து சரணாலய துறை சூப்பரண்ட் அம்மா திரு கல்பனா அவர்களுக்கு மலர்.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. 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 ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஜோதியே சுடரே சூழொளி விளக்கே சுடர்
குழந்தை ஸ்ரீநிதி அவர்கள் ஒரு பக்தி பாடல் பாடுவார்.
தில்லைவாழ் அந்தணர்தமடியார்க்கும் அடியேன், திருநீல கண்டற்கு குயவனார் கடியேன், இல்லையேன் என்னாத இயற்பகைக்கும் அடியேன், இளையான்றன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன், செல்லும் மாமிக வல்ல மெய்ப்பொருளுக்கடியேன், திரிபுரத்து குன்றையான் திரள் நீண்ட கடியேன், அல்லிமேல் முல்லையாந்தரமர் நீதி கடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. நன்றி.
நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவா. அன்பு சார்ந்த மெய்யன்பர்களே, நமது அருள்மிகு கைலாசநாதர் ஆலயத்திலே அமைந்திருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வர பெருமானுடைய திரு கல்யாண மண்டபமான சக்கமுதலியார் அரங்கத்திலே இன்றைய தினம் 1008 திருவிளக்கு பூஜையானது நடைபெறுகின்றது. கூட்டு வழிபாடு என்று பெயர். ஒரு இருட்டு அறையிலே எப்படி ஒரு விளக்கை ஏற்றினால் வெளிச்சம் வருமோ அதுபோல நம்மளுடைய வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய அறியாமை என்ற இருள் நீங்கி ஞானம் என்ற ஒளி நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக முன்னோர்கள் ஏற்படுத்திய வழிபாடுதான் இந்த தீப வழிபாடு. இறைவனை அனைவரும் ஜோதி வடிவமாக பார்த்தார்கள். மாணிக்க வாசக பெருமான் மாசற்ற சோதி என்று சொல்கின்றார். அப்பர் பெருமான் திருவையார் அகலாத செப்பற் ஜோதி என்று ஐயாரப்பனை.